Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ஓரிரு நாட்களில் தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல நேற்று இரவு முதல் தற்போது வரை சென்னையின் பெருநகர் மற்றும் புறநகரின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரை மயிலாப்பூர், தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், வேளச்சேரி, பட்டினப்பாக்கம், அதேபோல காமராஜர் சாலை உட்பட பல்வேறு இடங்களிலும் நேற்று இரவு முதல் மழை அதிக அளவில் பெய்திருக்கிறது. புறநகர் பகுதியை பொறுத்தவரை ஆலந்தூர், தாம்பரம் பல்வேறு இடங்களிலும் நேற்று இரவு முதல் தற்போது வரை மிதமான மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை இன்று அல்லது நாளை தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கணித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தூத்துக்குடி முதல் சென்னை வரை கடலோர மாவட்டங்களில் இன்று முதல் மழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று முதல் வேகமான மழை பெய்ய தொடங்குவதற்கான சூழல் இருப்பதாகவும் கடல் பகுதியிலிருந்து மேகங்கள் சென்னை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் ஒருவரும் கணித்திருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருந்தாலும் தென்மேற்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் இது மேற்கு வடமேற்கு திசையில் குமரிக்கடல் பகுதிகளை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில், கேரள கர்நாடக பகுதிகளில் இது நகரக்கூடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் இருந்து கூறப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான பருவமழை இன்று அல்லது நாளை தொடங்குவதற்கான சூழல் இருக்கிறது. இதனால் சென்னையின் மைய பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இன்று காலை பத்து மணி வரை சென்னை, செங்கல்பட்டு உட்பட பல்வேறு மாவட்டங்களிலும் அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறார்கள். இன்று காலையின் மிதமான மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல வெயிலின் தாக்கம் குறைந்து காலை ஒரு மிதமான இதமான சூழல் நிலவுகிறது. வாகன ஓட்டிகள் சாலையில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு பயணித்து வருகிறார்கள். ரெயின்கோட் அணிந்தபடி சாலையில் செல்லக்கூடிய காட்சியை கூட நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து சென்னையில் பருவமழை தொடங்குவதற்கான சூழல் இருக்கிறது. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஒருபுறம் சென்னை மாநகர சார்பில் மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னையில் இன்று அல்லது நாளைக்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறார்கள்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.